மகா பெரியவாச்சரணம். மகாபாரதம் பகவத் கீதை அத்தியாயம் 3, கர்மயோகம். அர்ஜுனனுக்கு கர்மயோகத்தை பற்றி கிருஷ்ணர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எதற்காக சொன்னார்? ஒரே ஒரு விஷயம்தான். அந்த யுத்தத்தில் அவன் பின் வாங்குவது எதற்காக என்று புரிந்து கொண்டு விட்டார். தன்னுடைய சுற்றத்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவன் மனதில் வைத்துக்கொண்டு இந்த யுத்தம் செய்ய மாட்டேன்னு சொன்னார் இல்லையா, அதற்காக இந்த கர்மயோகம். ஏன்னா முதல்ல என்ன சொன்னாரு? ஞான யோகம் அப்படின்னு சொல்லிட்டு இது கண்டிப்பாக நீ செய்ய வேண்டியது தான், இது உன்னை பாதிக்காது அப்படின்னா. எப்பொழுது இது பாதிக்காது அப்படின்னா அந்த கர்மயோகத்தை சொல்கிறார். என்னவென்று என்னிடம் இந்த பலனை ஒப்படைத்து விடு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த கர்மயோகம் ஞான யோகம் இப்படி ஒவ்வொன்னா சொல்லிட்டு போறாங்களே, இது எதுக்கு அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அதாவது கடவுள்னு ஒருத்தர் நம்ம சொல்றோம், அவர்கிட்ட போய் நம்ம சேரணும், அவரை நாம தெரிஞ்சுக்கணும். அவரை நாம் அடைவதற்கு இரண்டு வழிகள் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று ஞான யோகம், இன்னொன்று கர்மயோகம். இந்த ஞான யோகம் அப்படிங்கிறது அதுக்கு நிறைய நம்மளுக்கு இந்த தர்ம சாஸ்திரங்கள், வேதங்கள், வேதாந்தங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், இந்த நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. அது தெரிஞ்சிருந்தா அதுக்கப்புறம் நம்ம மனசு பக்குவப்பட்டுரும். அதுக்காக தானங்க நமக்கு மகாபாரதம் ராமாயணம் சொல்லி வச்சாங்கன்னு நமக்கு சொல்றாங்க. இப்ப இந்த ஞான யோகம் எல்லாருக்கும் சித்திக்குமானா கண்டிப்பா முடியாது. கிருஷ்ணருக்கே தெரியுது இல்லையா, இந்த யுத்தம் செய்யற இந்த இடத்துல அர்ஜுனன் மனசு இப்படி குழம்புகிறானே, இப்ப இவனுக்கு போய் நம்ம ஞான யோகத்தை சொன்னா அது பலனளிக்குமா அப்படின்னு அவர் யோசிக்கிறார் இல்லையா? கண்டிப்பாக முடியாது. அப்ப இந்த இடத்துல என்ன செய்யலாம்? கர்மயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இது எல்லாராலும் செய்யக்கூடிய ஒன்று, எல்லோரும் செய்ய முடியும். ஆனா எந்த நிலையில செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கிருஷ்ணர் இங்க அழகா சொல்றார். அப்ப கர்மயோகம் அப்படிங்கிறது ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. எது சொன்னாலும் இப்ப நம்ம என்ன சொல்றோம், கடவுள்கிட்ட விற்று அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்ப நம்ம வந்துட்டோம் இல்லையா? அதுதான். அப்ப பயனில், அந்த பலனில் பற்றில்லாமல் செயல்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி செய்வதால் அது கர்மயோகமாகிறது அப்படின்னு கண்ணன் சொல்லிட்டாரு. ஆக இந்த கர்மம், அதாவது செய்யக்கூடிய செயல்கள், இது செய்யறதே கர்மமற்ற நிலையை விட உயர்ந்தது. இப்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்ப அர்ஜுனன் என்ன சொன்னாரு, இந்த யுத்தம் செய்யாம நான் சும்மாவே இருந்துட்டு போறேனே, என்ன ஆக போகுது, அவங்க இந்த ராஜ்யத்தை எடுத்துக்க போறாங்க, அதனால எனக்கு என்ன அதனால ஒன்றும் ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதற்குத்தான் சொல்றாரு, இந்த செயல்கள் செய்யாமல் இருக்கிறது பாரு, அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஆக செயல்கள் கண்டிப்பாக நம்ம செய்யணும், அதுதான் கர்மமற்ற நிலையை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்றாரு. அதே போல இப்ப சொல்றாரு இல்லையா, நான் செய்யக்கூடிய இந்த கர்மம் என்னை கட்டுப்படுத்துமே அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்கும் பொழுது ஒரே ஒரு விஷயத்த கண்ணன் சொல்றாரு. தியாக உணர்வோட பக்தியோட செய்யக்கூடிய எந்த செயலும் உன்னை கட்டுப்படுத்தாது.
அப்ப என்னங்க செய்யணும்? எந்த செயலை செய்தாலும் அதுல சுயநலம் கண்டிப்பா இருக்கக்கூடாது. இப்ப மனிதனா பிறந்ததுக்கு அப்புறம் எப்படி சுயநலம் இல்லாம இருக்க முடியும்? இப்ப துரியோதனன் அங்க யுத்தம் பண்றான் அப்படின்னா சுயநலத்திற்காகத்தானே செய்கிறான். தன்னுடைய உறவாக இருக்கக்கூடிய பாண்டவர்களுக்கு ஒரு 5 நிலத்தை கொடுக்க மாட்டேன், 5 வீடுகளை கொடுக்க மாட்டேன், இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே தானே வந்தான். அப்படி இருக்கும் பொழுது சுயநலம் இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கலாம் நம்ம. அப்ப இதுக்கு வந்து அழகா கண்ணன் சொல்றாரு. இப்ப எல்லாருமே நம்ம என்ன பண்றோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஆதரவோடு தான் இருக்கும், ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணி தான் நம்ம வந்து வளர்ந்துட்டு வர்றோம். ஆக என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம உறவினர்களுக்கு, நம்மை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நம்ம புத்திமதி சொல்லக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த விஷயத்தை நம்ம சொல்லலாம். என்ன கண்டிப்பா செய்யணும்? பற்று இல்லாமல் கடமையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்படி செஞ்சா கண்டிப்பா நம்ம பகவானை அடையலாம். அப்ப இதுக்கு என்ன எடுத்துக்காட்டு? இப்ப பக்தி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப பக்தி பண்ணும் பொழுது அதுல ஒரு விஷயத்தை நம்ம என்ன முக்கியமா பண்ணிடும், ஒரு பிரார்த்தனை அப்படின்னு ஒரு விஷயம் வைக்கிறோம். எதிர்பார்ப்பு, எதையோ ஒண்ணு எதிர்பார்த்து நாம் அந்த பக்தியை பண்றோம் இல்லையா, அந்த விஷயத்தை தான் செய்யக்கூடாது என்று கண்ணன் சொல்கிறார். அப்ப பற்றில்லாமல் கடமையை செய்வது, பக்திக்காக பக்தியை செய்வது, அதாவது கடவுளுக்காக பக்தியை செய்வது, அவரை தெரிந்து கொள்வதற்காக, அவர் சொன்ன நல்ல வழியில் நடப்பதற்காக, அவரிடம் போய் சேர்வதற்காக, மோட்ச மார்க்கத்திற்காக அவர் என்னென்ன சொன்னாரோ அதை நம்ம செய்யலாம். அவர் சொன்ன வழியில நம்ம நடக்கலாம். அந்த பலனை கொடுக்கக்கூடியது அவர்தான் அப்படிங்கிற அந்த நிலைமையில வந்து நம்ம செய்யணும். ஆக எல்லா செயல்களையும் என்னிடம் அர்ப்பணித்து விடு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணன் சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்ப கண்ணா, நான் இப்ப யுத்தம் பண்ணணும். யுத்தம் பண்ணும் பொழுது நான் எத்தனை எதிரிகளை தாக்க வேண்டி இருக்கிறதே அப்படின்னா, ஆமா, அந்த செயலை செய்யும் பொழுது நீ என்ன பண்ணு அப்படின்னா, இது நான் செய்யவில்லை, செய்யக்கூடிய இந்த செயல் கிருஷ்ணா அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிடு, அவ்வளவுதானே முடிஞ்சிச்சு அர்ஜுனா, இதுக்கு ஏன் இவ்வளவு குழம்புற அப்படின்னு சொல்ற. அப்படி செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நீ உன்னோட கடமையை ரொம்ப நல்லா பண்ணுவ. ஏன் அப்படின்னா, இதுல என்ன பெரிய தத்துவம் இருக்கு தெரியுமா அர்ஜுனா? உனக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் சொல்லவா? எல்லா செயல்களும் நான் தான், யாவும் என்னில் என்னால் செய்யப்படுகின்றன. இப்ப பாத்தியா என்ன சொன்ன, இந்த யுத்தம் நான் செய்யறேன் அப்படின்னு. கண்டிப்பா நீ பண்ணல அர்ஜுனா, இந்த யுத்தத்தையும் நான் தான் செய்கிறேன். யாருடைய வடிவில் இருந்து? உன்னுடைய வடிவில் இருந்து, உனக்குள் இருந்து செய்யப்படுபவை யாரெல்லாம் இருக்கும் அது நான் தான் செய்றேன். இப்போ உனக்கு புரிஞ்சிருச்சா? அப்ப இந்த யுத்தம் செஞ்சா அது உன்னை பாதிக்காது அப்படின்னு புரிஞ்சு போச்சா?
அப்ப நீங்க எதை செஞ்சாலும் கவலை இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுதே இந்த வழியில செய்யலாமா அந்த வழியில செய்யலாமான்னு எதுக்கும் யோசிச்சு யோசிச்சு பண்றோம் இல்லையா? ஒன்றும் இல்லை, இப்போ பக்தியே பண்றோம், ஒரு பூஜையே பண்றோம், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? எப்படி செஞ்சாலும் கவலை இல்லை. கடைசி எங்க வந்து சேர போறீங்க? என்ன தானே வந்து சேர போறீங்க. அப்ப நீங்கள் எல்லாம் என்ன வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய செயலை பொறுத்து கிடையாது. அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும் அர்ஜுனா, இப்ப நல்லா புரிஞ்சுக்கோ, நீ செய்யக்கூடிய செயலை பொறுத்து தான் அப்படிங்கிறது கிடையாது. எந்த மனநிலையோடு நீ செய்கிறாய். இப்ப இந்த யுத்தம் செய்கிறாய் என்றால் நான் உன்னிடம் இருக்கிறேன் இல்லையா? அப்ப கிருஷ்ணன் என்னுடன் இருக்கிறான், கிருஷ்ணனோடு நான் இருந்து இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு நினைச்சு செய்றியா, அதுதான் இங்க முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி கண்ணா, இத்தனையும் சொல்றியே, அப்புறம் ஏன் இந்த மனுஷன் பாவம் பண்ணிட்டு இருக்கான்? அப்ப பாரு, துரியோதனன் இவ்வளவு பெரிய பாயத்தை ஏன் செய்யறான்? அது பாவத்தை செஞ்சதுனாலதான் நான் இப்படி இவ்வளவுலாம் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே அழகா சொல்றாரு, இதுக்கு ராஜச குணம் அப்படின்னு காரணம். அந்த குணத்தினால ஆசைகள் தூண்டப்படுது. அப்ப தூண்டப்படும் பொழுது என்னாகு, நான் தான் அனைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அங்க அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய நான் வந்து அங்க தெரியாமல் போய்விடுகிறேன் அர்ஜுனா. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் நான் இருக்கேன் அர்ஜுனா. இப்போ உனக்குள்ளேயும் நான் இருக்கேன், ஆனா உனக்கு ஏன் தெரியல? நான் தான் இதை செய்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறனால. இப்ப இந்த ஆசை என்ன பண்ண தெரியுதா? அறிவை மறைக்குது. இப்ப இதுதான் உன்னுடைய முதல் விரோதி. அதாவது மனம், புத்தி, புலன்கள் இது எல்லாமே என்ன தெரியுமா, ஆசையோட இருப்பிடும். அதனால இது என்ன ஆகும் அப்படின்னா ஞானத்தை மறைக்கிறது. இங்க ஞானம் அப்படிங்கிறது பெருசா ஒன்றும் சொல்லல அர்ஜுனா. உனக்குள்ள நான் இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அது உனக்கு இன்னும் இது வரைக்கும் புரியல இல்லையா, அதுதான் ஞானம். அது எதை மறைச்சிட்டு இருக்கு? இந்த ஆசை வந்து இந்த ஞானத்தை மறைச்சிட்டு இருக்கு. என்ன ஆசை இப்போ உனக்கு? இங்க யுத்தம் செய்யணும், இந்த யுத்தத்தில் ஜெயித்து இந்த பாஞ்சாலிக்கு ஒரு நீதியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ செய்யணும்னு நினைக்கிற. அங்கு துரியோதனுக்கு என்ன ஆசை? இந்த யுத்தத்தில் உங்களை எல்லாம் அழிக்க வேண்டும் என்று. திருதராஷ்டிரனுக்கு என்ன ஆசை? தன்னுடைய மகன்தான் இந்த ராஜ்யத்தை ஆள வேண்டும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசை. அனைத்துக்கும் காரணம் இந்த சரீரம். அப்ப இந்த உடலை காட்டிலும் புலன்கள் மிகவும் உயர்ந்தவையாக இருக்கின்றன. புலன்களை காட்டிலும் ஏதாச்சும் உயர்ந்ததா இருக்காங்கன்னா கண்டிப்பா இருக்கு அர்ஜுனா. இந்த மனம்தான் உயர்ந்தது. அப்ப இந்த மனசு தானே, அவசரப்படாத. மனதை காட்டிலும் புத்தி உயர்ந்தது. அப்ப புத்தியை காட்டிலும் ஏதாச்சும் ஒண்ணு இருக்கும் கிருஷ்ணா, அது என்ன? புத்தியை காட்டிலும் சொல்லு கிருஷ்ணா, என்ன? ஆத்மா.
உனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்மா இருக்கு பத்தியா, அந்த ஆத்மாதான் உயர்ந்தது. அப்படிப்பட்ட அந்த ஆத்மாவுடைய தன்மை அப்படின்னு என்னங்கிறது நீ பாரு. ஏன்னா இந்த ஞானத்தை மறக்கக்கூடிய விரோதியா இருக்கே, அது வெற்றி கொள்வதற்கு ரொம்ப கடினமா இருக்கே. அந்த ஆசையை நீ ஒழித்து ஆத்மாவை அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த கர்மயோகம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் அந்த கிருஷ்ண பரமாத்மா அதைத்தான் சொல்கிறார். ஆசைகளில் இருந்து வெளியே வாருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய என்னை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றார். மகா பெரியவா சரணம்.